நம்ம சென்னையோட ஒண்டர்லா அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு நியர் பைல ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் நான் அந்த டவுன்ஷிப் பத்தி சொல்லக்கூடிய எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு கிளியரா புரிய வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஹண்ட்ரட் ஏக்கர் டவுன்ஷிப் ப்ராஜெக்டோட நேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹரிணி சிட்டி தி பேலஸ். ஸோ இந்த ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப்ல ஓவரால் பிளாட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பது பிளாட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பிரம்மாண்டமான லே அவுட் ப்ராப்பர்ட்டி. என்ட்ரன்ஸ் ஆர்ச்ல இருந்து உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டி ஃபார்ட்டி ஃபீட் ரோடுல இருந்து twenty four feet thirty feet road வரைக்கும் எல்லாமே அவென்யூ ட்ரீஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லே அவுட்ல இருக்கு. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் செக்யூரிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த லே அவுட்ல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்க பிளாட்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த லே அவுட்ல வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஃபியூச்சர்ல நல்ல ஒரு அப்ரிசியேஷன் தரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட். மினிமம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்ஸ் வரைக்கும் இங்க வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த டவுன்ஷிப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம கூடுவாஞ்சேரி GST ரோட்ல இருந்து டுவார்ட்ஸ் ஹண்ட்ரட் ஃபீட் நெல்லிக்குப்பம் சாலை வழியா வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நெல்லிக்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஏரியா வரும். அதை தாண்டினீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு லட்சுமி மஹால் அப்படிங்கிற ஒரு மஹால் இருக்கும். ஸோ அதுக்கு நியர்பைல வந்து பாத்தீங்கன்னா டுவார்ட்ஸ் நீங்க இள்ளலூர் போற ரூட்ல தான் இந்த டவுன்ஷிப்பே அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம டவுன்ஷிப்ல இருந்து நீங்க ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் டிஸ்டன்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஒண்டர்லா அம்யூஸ்மெண்ட் பார்க்கை வந்து நீங்க ஈஸியா ரீச் பண்ணிடலாம். நம்ம டவுன்ஷிப்ல இருந்து Sathya Sai medical college and medical hospital வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்ல நீங்க ஈஸியா ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி Apollo arts and science college. So அது மட்டும் இல்லாம நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒண்டர்லா அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கை வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ அது ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் இருக்க எல்லா லே அவுட்டும் எல்லா ப்ராப்பர்ட்டிஸோட ரேட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய அப்ரிசியேஷன் வேல்யூ ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ கண்டிப்பா நல்ல ஒரு அப்ரிசியேஷன் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இந்த நெல்லிக்குப்பம் சரௌண்டிங்ல உள்ள எல்லா ப்ராப்பர்ட்டியுமே. ஸோ நீங்க ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ப்ராப்பர்ட்டி தேடுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூட்டபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த டவுன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லே அவுட் அப்படிங்கனால உங்களுக்கு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு தான். உங்களுக்கு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த டவுன்ஷிப்ல வந்து உங்களால லோன் பண்ணிக்க முடியும். இந்த டவுன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு இருக்கிறதும் பிளஸ் கார்னர் பிளாட்ஸ் இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா. அதே மாதிரி நார்மல் பிளாட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இவங்க வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறீங்க இல்ல ஒரு ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டவுன்ஷிப் வந்து உங்களுக்கு பக்காவா சூட்டபிளா இருக்கும். ஸோ சீக்கிரம் வந்து புக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏத்த ஃபேசிங்ல உங்களுக்கு ஏத்த பிளாட்ஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பத்தியான மேலும் தகவல் ஏதாவது வேணும் அப்படின்னா கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பத்தியான எல்லா டீட்டெயில்ஸும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு சைட் விசிட் வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான நல்ல ப்ராப்பர்ட்டி வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாடா, பை பை.